அனைவருக்கும் வணக்கம். வந்து விட்டது டிசம்பர் மாதம். அவ்வளோதான், இன்னொரு அஞ்சு நாளில் டிசம்பர் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ஒரு நாலே மாசத்துல எலெக்ஷன் வந்துடும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு போட்டியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுக்கிட்டு என்னதாயா கள நிலவரம், என்னதாயா நடக்குது, ஜெயிச்சிருவோமா, ஆனாலும் ஒரு பக்கம் சந்தேகமா இருக்குதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில, குறிப்பா இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஏதாச்சும் ஒரு பக்கம் அதீத ஆதரவு, ஒரு பக்கம் பயங்கரமான எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி எதனா ஏற்பட்டிருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒவ்வொரு கட்சியும், குறிப்பா சொல்லணும்னா அதிமுக, திமுக, தவெக இந்த மூன்று கட்சிகளுமே ரொம்ப முனைப்பு காட்டினதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அக்டோபர்ல இருந்து இப்போ வரைக்கும் சர்வேக்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அவங்கவுங்க எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா குறிப்பா இந்த நேரத்துல இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்து டிஃப்ரெண்ட் ஏஜென்சிஸ். இப்போ திமுகவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து சென்னையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பிக்கும். அவங்க வேற, இவங்களுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது. இன்னொரு டீம் கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிக்கும், இன்னொரு டீம் சேலத்துலேருந்து ஆரம்பிக்கும். அவங்க அப்படியே தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்ணி வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு அப்படி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு அப்படி பல்வேறு டீம்களை வைத்து நீ தனித்தனியாக எடு, நீ தனியாக எடு, நீ ஒரு ஐநூறு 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 சாம்பிள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு எடு, அதே மாதிரி நீ எடு, எல்லாத்தையும் கொண்டாந்து என்கிட்ட கொட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கிறதுனால கெஸ் பண்ணவே முடியல என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு தீவிர அச்ச உணர்வு அல்லது ஒரு குழப்ப உணர்வு ரெண்டு தரப்புக்குமே இருக்குது. ஒரு கிளாரிட்டியான மனநிலையிலலாம் யாருமே இல்லை. வெளியே காட்டிக்கலாம், ஏ அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை அப்படின்ட்டு. உண்மை என்னன்னா ரெண்டு தரப்புக்குள்ளேயுமே அந்த குழப்பம் இருக்குது, எதனா பெருசாக டேமேஜ் பண்ணி விட்டுருவாப்லையோ அப்படிங்கிற மாதிரி. அப்படி எடுக்கப்பட்ட பல சர்வேக்களில் என்ன மாதிரி ரிப்போர்ட் போச்சு அப்படின்ட்டு நமக்கு சில கட்சிகளிடமிருந்து சில இன்சைட் இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டுலாம் வரும் இல்லையா? அப்படி பார்த்ததுல திமுகவுக்கு இந்த நிகழ்ச்சி, இந்த நம்பரை நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அதிமுகவுக்கு வியூகம் வகுத்து தர ஒரு நிறுவனம் இப்ப இருக்குது இல்லையா, பிரம்மானியா அப்படிங்கிற நிறுவனம். அந்த நிறுவனத்தை சம்பந்தப்பட்டவங்க சில பேர் கைது செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய சிஸ்டம், லேப்டாப் அதெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு, மொபைல் ஃபோன்லாம் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அது இருக்கிற டேட்டாலாம் பார்த்துருப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு செய்தி இருக்கிறதாக சொல்றாங்க. அதாவது திமுகவுக்கு பெண் நிறுவனத்துக்கு வந்த ரிப்போர்ட்டை பார்த்து அவங்க ஷாக் ஆகி தான் சரி அந்த சைடு என்ன போயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதாக இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன வந்திருக்குன்னா நூத்தி இருபத்தி மூணு தொகுதி, அதாவது இவங்களுக்கு வந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் இவங்க ஆவரேஜ் பண்ணி பார்த்ததுல தமிழ்நாட்டில் இப்ப தேதிக்கு நூத்தி இருபத்தி மூணு தொகுதி வந்து டேஞ்சர் ஜோன்ல இருக்குது திமுகவுக்கு, ரொம்ப டஃப்பா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் போயிருக்கிறதாக ஒரு தகவல். இந்த பக்கம் அதிமுகவுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். ஜனவரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியோட ஒப்பிடும்போது ஜனவரி வாக்கில் ஒரு எழுபதுல இருந்து எண்பது தொகுதி லீடிங் வரலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வந்ததாகவும், இப்போ சூழ்நிலையை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ஒரு நூறை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்குது. ஆனால் எக்ஸாக்டாக ரொம்ப அப்படியே அவங்க வந்து மெஜாரிட்டியில் வந்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு இப்போ வந்துட்டா மாதிரியும் சொல்ல முடியாது. ஆனால் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, கிராஜுவலாக இருக்குது. இன்னும் அந்த மொமெண்டம்லாம் பயங்கரமான பிக்கப் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அதிமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தாவேக்காவும் ரொம்ப சீரியஸாகவே இந்த விஷயத்துக்கு அப்புறம், கரூர் விஷயத்துக்கு அப்புறம் என்னதான் களவு நிலவரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு அவங்களும் நிறைய சர்வேஸ் எடுத்து பார்த்ததாகவும் அந்த சர்வேக்கள் முடிவுகளில் தாவேக்காவுக்கு சந்தோஷப்படுறதா அல்லது வந்து இன்னும் நிறைய ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியான மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் தான் கிடைச்சிருக்கிறதாகவும், உண்மையை சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு என்ன நவம்பர் இருபத்தஞ்சா, இன்னைக்கு தேதிக்கு திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் தாவேக்காவாகட்டும் மூணு தரப்புமே திருப்தியா இல்லை. அவங்களுக்கு வந்த ரிசல்ட்ல மூணு பேருமே மிக்ஸ்டு ஃபீலிங் தான். மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மனக்குறை, ஒரு சில இடங்கள்ல நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரியான ரிசல்ட் தான் வந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறதுங்க. இதை அடுத்து தான் பர்மிஷன் கிடைக்கிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், இப்பயே நம்ம இண்டோர் மீட்டிங்னு ஆரம்பிச்சு நம்ம தாவேக்காவுடைய மொமெண்டம் நம்ம இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு தாவேக்காவும் வேகமாக இறங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதாவது நல்ல ஓட் பர்சன்டேஜ் இருக்குது. அவங்க கரூர்ல ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா கரூர் மாவட்டத்தில் அவங்களுக்கு வந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும். ஒரு தொகுதி நல்லா பாசிட்டிவா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துச்சு, மற்றதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாம ஒரு ஏமாற்றம். இந்த மாதிரியான ஏமாற்றம் அதிமுகவுக்கும் ஏற்பட்டிருக்குது, திமுகவுக்கும் ஏற்பட்டிருக்கு. மொத்தத்தில் ஒருத்தர் ஒருத்தர் குழம்பியிருக்காங்க. Okay right. இப்ப ஏன் தவெக இப்படி ஒரு யாராலையும் நிர்ணயிக்க முடியாத, இது யாருக்கு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு ஃபேக்டரா இருக்குது அப்படின்னாங்க, யாருடைய ஓட்டை அதிகமாக தாவேக்காவுக்கு போகும், யாருடைய ஓட்டு அதிகமாக தாவேக்காவுக்கு போகும், போன தடவை ஓட்டு போட்டவங்கல்ல அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் தான். அதுல பரவலா எல்லாருடைய பார்வையும் நம்மளே கூட பல வீடியோல சொல்லியிருக்கோம். என்னன்னா என்ன மேக்சிமம் சிறுபான்மைக்கு மத சிறுபான்மையினுடைய வாக்குகளை விஜய் வந்து நிறைய எடுப்பாரு, அதே போல பட்டியல் சமூகத்துடைய வாக்குகள் எடுப்பாரு, பெண்களுடைய வாக்குகள் எடுப்பாரு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வரதுக்கு காரணமாக இருந்த வாக்குகள். அந்த அடிப்படையில திமுகவை பலவீனப்படுத்தும், அதனால வந்து அதிமுகவுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை பார்க்கப்பட்டாலும் கூட, நிறைய நிறைய அரசியல் திறனாய்வாளர்கள் இப்படிலாம் பார்த்து சொன்னாலுமே கூட இதை அப்படி மட்டும் பார்க்கக்கூடாது என்றும் ஒரு எச்சரிக்கை வருகிறது. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் விஜய் பர்ஃபார்ம் பண்றாரு, பதினஞ்சு பதினேழு பர்சன்டேஜ் வரைக்கும் விஜய் பர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னா அது திமுகவுக்கு பாதகமா இருக்கலாம். ஆனா அவர் இருபது இருபத்தஞ்சு அப்படிங்கிற அளவுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் போகுது அப்படின்னா அதிமுகவுக்கும் அது பாதகமாக போகும். எந்த தொகுதியில யார் தோப்பாங்கன்னு கணிக்கவே முடியாத மாதிரி போகும் அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு தேதிக்கு அதிமுக ஒரு நூறு நூத்தி பத்து அந்த மாதிரி, திமுகவும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு. தவெக என்ன நம்பர்ஸ்ல வரும், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு வரும், ஆனால் சீட் கன்வர்ஷன் எந்த எத்தனை சீட்ல நடக்கும் அப்படின்னு தெரியாம ஒரு மாதிரி இருக்கு இல்லையா.
இதுல இன்னொரு ஃபேக்டரையும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? இப்ப திமுகவை தவெக பலவீனப்படுத்துது எந்த மாதிரியான தொகுதிகளில்? குறிப்பா தென் மாவட்டங்கள்ல. அதாவது திமுக எங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்களோ அந்த தொகுதிகளில் திமுகவை தவெக பலவீனப்படுத்துது. குறிப்பா இப்ப கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் டிஎம்கே ஓட்டர்ஸ் அல்லது காங்கிரஸ் ஓட்டர்ஸ் இப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, இவங்க மத்தியில், அதே போல் மீன சமுதாயம் இவங்களுடைய மத்தியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பிளிட் ஏற்பட்டு அது தவெகவுக்கு போகிறதுனால திமுக அந்த இடங்கள்ல பலவீனப்படுது. போன தடவை பார்த்தீங்கன்னா அதிமுக கொங்கு மாவட்டங்கள்லையும் சரி வட மாவட்டங்கள்லையும் சரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு சவுத்துலேயும் சென்னையிலையும் விட்டாங்க. சவுத்து, டெல்டா, சென்னை இது மூணுலையும் விட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால மெஜாரிட்டி வர முடியல. ஆனால் போன தடவை சென்னையிலையும் டெல்டாலையும் சவுத்துலையும் திமுக ஸ்வீப் பண்ண மாதிரி இந்த தடவை பண்ண முடியாது. அங்கதான் விஜய் வந்து கட்டையை போடுறாரு. அது ஒரு வகையில அதிமுகவுக்கு அந்த மாவட்டங்கள்ல ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்படுத்துது. சில தொகுதிகளை அவங்களால வந்து அந்த முழுசா திமுக கைக்கு போகுது அப்படின்றத மாதிரி இல்லாம அவங்களாலையும் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகுதிகளை எடுக்க முடியுது. அந்த வகையில விஜயோடைய ரோல் வந்து இந்த மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு ஒரு சாதகமாக போனாலும், இன்னொரு பக்கம் அதிமுக போன தடவை ஸ்வீப் பண்ணிட்டு போனாங்கல்ல, அந்த மாவட்டங்கள்ல விஜய் அவர்கள் அந்த பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டு வாங்கினார் அப்படின்னா அது அதிமுகவை பலவீனப்படுத்திவிடும் அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு வட மாவட்டங்கள். இப்ப வட மாவட்டங்கள்ல போன தடவை பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதிகள்லையும் ஆல்மோஸ்ட் அடிச்சு நவுத்திட்டு போனாங்க, ஒரு சில தொகுதிகள் தவிர. ஆனா இந்த முறை வன்னியர் சமுதாய சமுதாயத்துடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததோட நிறைய தவெகவுக்கு போகுது. இதுக்கு முக்கியமான காரணம் அப்பா மகன் இவர்களுடைய சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் பாட்டாளி மக்கள் கட்சியில். இதனால ஃப்ரஸ்ட்ரேட் ஆன நிறைய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு இந்த தடவை அவங்க சூஸ் பண்றாங்க ஓட்டு போடுறதுக்கு. அப்போ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல திமுகவை பலவீனப்படுத்திக்கிட்டு அப்படியே வர்ற தவெக இங்க வட மாவட்டங்கள் வந்த உடனே அதிமுகவை பலவீனப்படுத்துது, மறுபடியும் சென்னை வந்த உடனே திமுகவை பலவீனப்படுத்துது. தொகுதிக்கு தொகுதி அது மாறுபடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓவராலா கணிக்கவே முடியாத ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இதுல வந்து தவெகவுக்கு பெரிய மகிழ்ச்சி இல்லையா? அட திமுக என்னால பலவீனப்பட்டா என்ன, அதிமுக என்னால பலவீனப்பட்டா என்ன, நான் எத்தனை எம்எல்ஏ ஜெயிப்பேன், அதுதான் தவெகவுக்கு. அந்த அடிப்படையில் அவங்க இன்னுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியில தான் அவங்க இருக்காங்க. அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, தவெக இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில வாங்குது அப்படின்னா அந்த தொகுதி வழக்கமா யாருடைய கோட்டையா இருக்குதோ அவங்களுக்கு ஆபத்து. உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ வழக்கமா இப்போ திருவாரூர் தொகுதி எடுத்துக்கலாமே, கருணாநிதி அவர்கள் நின்று கண்டினியூஸா ஜெயிச்ச தொகுதி. அந்த தொகுதியில தவெக இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருபத்தேழு பர்சன்டேஜ் அப்படி வாங்குது அப்படின்னா அங்க திமுக தோக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அது பெரும்பாலும் திமுகவுடைய வாக்குகள். அப்படியே இந்த பக்கம் வரலாம், கொங்கு மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு தொகுதி எடுத்துக்கலாம். கொங்கு மண்டலத்துல அதில் ஒரு தொகுதியில் வந்து தவெக இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குது அப்படின்னா அது திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அது பெரும்பாலும் அதிமுகவுடைய வாக்குகள் தான் அங்கே போயிருக்கும். தருமபுரி தொகுதி, பெண்ணாகரம் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னாலும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் வரும். அப்போது எங்கே என்ன சேதாரத்தை ஏற்படுத்துவார் தெரியல. அதனால தான் மூன்று கட்சிகளுமே இப்போ போட்டு மண்டையை பிசைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில திமுகவுக்கு இதுக்கு மேலே மொமெண்டம் பிக்கப் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷம் ஆட்சி முடிஞ்சு, ஹேட்ரிக் வெற்றி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி வெற்றி கூட்டணி. ஸோ அவங்க இதுக்கு மேலே அவங்க அவங்களுடைய கூட்டணிக்காகட்டும் அவங்களுடைய அந்த ஃபேஸுக்காகட்டும் எக்ஸ்ட்ரா வேல்யூ ஆட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, எக்ஸ்ட்ரா பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எதுவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த நாலஞ்சு மாதங்களில் அவங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னும் மக்கள் அதிருப்தி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்டம் அப்படின்றது அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பக்கம் அதிமுகவுக்கும் சரி தவெகவுக்கும் சரி, அதிமுகவுக்கு இன்னும் கூட்டணியே முழு வடிவம் பெறலை. அப்போது இப்போ இருக்கிற அந்த ஒரு வைபை விட அந்த ஒரு மொமெண்டம் விட இன்னும் கூடுதலாக இன்னொரு கூடுதல் அப்டேட்டும் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிடுறேன். பாமகவாகட்டும், அதாவது அன்புமணி பாமகவும் அதே போல் பிரேமலதா அவர்கள் தேமுதிகவும் வந்து பேசி ஆல்மோஸ்ட் அதிமுக கூட முடிச்சிட்டாங்க. அறிவிப்புக்காக தான் வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. ஆல்மோஸ்ட் அந்த கூட்டணி தான் அப்படின்றது சீல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இவங்கெல்லாம் வராங்க, ஒரே மேடையில் நிற்கிறாங்க, அப்படி பயங்கரமாக ஒரு கூட்டணி அப்படிங்கிறத அவங்க வந்து காட்டுறாங்க அப்படின்னா மொமெண்டம் அப்படிங்கிறது பிக்கப் ஆகும். இன்னுமே கூட பார்த்தீங்கன்னா ஐயோ இவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மொமெண்டம் அதிமுக என்டிஏ அலைன்ஸுக்கு பிக்கப் ஆகும். ஸோ இங்கேருந்து இன்னும் ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போகிறதுக்கு இந்த அலைன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே தவெக எடுத்துக்கலாம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற வரைக்கும் ஃப்ரீ ஹிட்டு தான். இன்னும் விஜய் அவர்கள் தீவிரமாக பரப்புரை செய்ய செய்ய போக போக இன்னும் கூட அவங்க அவங்களுடைய மொமெண்டம் இன்னும் கூட பிக்கப் பண்ணி இன்னும் கூட எக்ஸ்பேண்ட் பண்ணி அவங்களாலையும் கொண்டு போக முடியும். திமுகவுக்கு தான் இங்கிருந்து இன்னும் இழுக்க முடியுமா முன்னேறி அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அவங்க முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறது வருகின்ற பொங்கல் பொங்கலுங்க, ஆமாம், அதை ரொம்ப அவங்க நம்பி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்புறம் கடைசி நேரத்தில் செய்யக்கூடிய சில பல மேஜிக்குகள் அதையும் அவங்க நம்பி இருக்கிறதாக சொல்லப்படுது. இதில் பாருங்க, ஒரு அமைச்சர் கிட்டங்க, நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர்னு கூட வச்சுக்கலாமே, அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை காமிச்சாங்களாம். உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் வந்து பின்தங்கி தான் இருக்கீங்க, ஒரு மூணு பர்சன்டேஜ் ரெண்டு மூணு பர்சன்டேஜில் நீங்கள் பின்தங்கி இருக்கீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்டை காமிச்சதுக்கு எப்படி தூக்கி போட்டு போனாராம். என்ன சொன்னாராம், பத்து பர்சன்டேஜ் அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருந்தால் வந்து சொல்லு, அப்போ வேணால் நான் அதை கவனிக்கிறேன். அது மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நான் மேட்ச் பண்ணிட்டு போயிடுவோம் போயா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போனாராம். ம் அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க ஆளுங்கட்சி. அதனால் இறங்கி வெறித்தனமாக வேலை செய்ய வேண்டிய இடத்துல மூன்று அணிகளுமே இருக்கிறாங்க. இதில் பாருங்க, இன்னொரு ஒரு விஜய் அவர்களுக்கு இப்பயே சொல்கிறாங்க, எஸ்டிமேட் பண்ணுறாங்க நிறைய பேர். இல்லைங்க சும்மா போகிற போக்கில் ஏதோ எட்டு பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ்னு வன்மத்தில் சொல்லக்கூடாது, இருபது இருபது கிட்ட அவர் இருக்காரு அல்லது இருபது கிராஸ் பண்ணுற நிலைமையில தான் அவருடைய இன்னைக்கு ஸ்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட இந்த ரெண்டு தரப்பும் எப்படி பிளான் பண்ணுறாங்க, திமுக தரப்பும் அதிமுக தரப்புனா, எடுத்து வைடா அந்த சாப்பாட்டில் கவுண்டமணி பெரிய செங்கல் எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வைடா நம்ம ஆயுதத்தை அப்படின்ட்டு திமுகவும், இங்கே பார், நீ வந்து திமுக கூட்டணியை தவிர வேற யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது நீ பாஜகவுக்கு ஓட்டு போட்டதாக அர்த்தம், அது ஒரு வகையில் பாஜகவுக்கு தான் உதவும் அப்படின்ற ஒரு மெகா பரப்புரையை திமுக கையில் எடுக்க போகிறது. விஜய்க்கு போகிற பாஜக எதிர்ப்பு வாக்குகளை தன் பக்கம் ஈர்ப்பதற்கு. சேம் வே அதிமுகவும், ஏன்னா இது திமுக ஆட்சிக்கு வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான தேர்தல் இல்லையா, ஸ்டாலின் மறுபடியும் வேணுமா வேணாவா அப்படிங்கிற தேர்தல். அப்போ அதே ஆயுதத்தை அதிமுகவும் எடுக்கும். என்னது, அதிமுக கூட்டணியை தவிர மீதி யாருக்கு நீங்க ஓட்டு போட்டாலும், திமுக வேணாம்னு நினைச்சிட்டு வேற யாருக்கு நீங்க ஓட்டு போட்டாலும் அது திமுகவுக்கு போட்ட ஓட்டு தான் சமம், ஒரு வகையில் அது திமுகவுக்கு தான் உதவும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாண்டை அதிமுகவும் எடுத்து மிகப்பெரிய அளவில் பரப்புரையாக கொண்டு செல்ல போகிறார்கள். இப்போ இந்த ரெண்டு கட்சியிலுமே எப்படி பிளான் பண்றாங்கன்னா, இப்ப விஜய்க்கு இருக்கிற இந்த மொமெண்டம், இப்ப கேட்கும் போது கருத்து கணிப்புகளில் வரக்கூடிய இந்த பர்சன்டேஜஸை தேர்தல் நெருக்கத்துல நாங்க ரெண்டு பேருமே திமுகவும் நினைக்கிறாங்க அதிமுகவும் நினைக்கிறாங்க, நாங்க குறைப்போம். பாருப்பா, அதாவது உங்கால உங்க ஊர்ல நின்னா போடு, இல்லை வேற யாரோ நிற்கிறாங்க அப்படின்னா பாரு இவர் பெரிய மனுஷன் நமக்கு வேண்டப்பட்டவர், திமுக உள்ள வந்துடும் அதனால இப்படியே போடு அப்படின்னு சொல்லி அதிமுகவும், பாஜக உள்ள வந்துடும் அதனால நம்மளுக்கே போடு அப்படின்னு சொல்லி திமுகவும் கடைசி நேரத்தில் விஜய் அவர்களுக்கு போகிற வாக்குகளை இன்னும் சுருக்கிறதுக்கான வேலையில ஈடுபடுவாங்க, தாம் பக்கம் ஈர்க்கிறதுக்கான வேலையில ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்குதுங்க. இவ்வளவும் தாண்டி தான் யார் ஆட்சி அமைப்பார்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா தவெக எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கும், எத்தனை எம்எல்ஏ வாங்கும் அப்படிங்கிற இது எல்லாமே தெரிய போகிறது. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நாட்கள் நம்மை அடுத்தடுத்து நமக்கு வரப்போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.